இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
ஹாய் ஹலோ குட்டி ஸ்டோரி, நான் உங்கள் குட்டி ஸ்டோரி பரணி பேசுறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அமுதம் உணவு தான் வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு மூணு வகையான கறியோட அன்லிமிட்டட் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி வாங்க அண்ணாட்ட அதை பத்தி டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சு. அண்ணா சொல்லுங்கண்ணா, நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு?
சாரா பஸ் ஸ்டாப்லேருந்து சின்னப்புதூர் பரவாயில்லைங்கண்ணா.
போகிற வழி இல்லைங்கண்ணா.
ம்
சரி ஓகேண்ணா, இப்போ இது எப்படி இந்த மாதிரி திங்கிங் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இப்போ ஆல்ரெடி டீ கடை வச்சிருந்தேண்ணா. இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த இதுவும் பண்ணலான்னு இந்த மாதிரி பண்ணது.
ஆ ஆ இது என்னென்ன கறிண்ணா போட்டுட்டு இருக்கீங்க?
இப்போ இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி, பிராய்லரு, தலைக்கறி, இது குடல்.
ஆ ஆ
வழக்கம் இந்த மூணுல இந்த இந்த ஒவ்வொரு நாள் தலைக்கறி போடுவோம், குடல் போடுவோம், பிராய்லர் போடுவோம்.
ஆ ஆ
இப்போ ஒவ்வொரு நாள் மாற்றி மாற்றி போடுவோம்.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று மாறி மாறி போட்டுட்டு இருக்கீங்க.
ஆ
அப்புறம் நான் அது போக ரசம் சாம்பார் அந்த மாதிரிங்களாண்ணா இல்லை அதெல்லாம் இல்லைங்க?
தனியாக இருக்குண்ணா. இப்போ அந்த மூணு அந்த மூணு கறி மூணு குழம்பு இருக்கும்.
ஆ ஆ
தனியாக சிக்கன் குழம்பு இருக்குது, தனியாக ரசம் இருக்குது.
ஆ இது வந்து நம்ம தனியா கறி வேணாலும் தனியா.
தனியாக வேணும் விலைக்கு வாங்கிக்கலாம்.
ஆ அது எவ்வளோங்கண்ணா அது?
இப்போ அந்த குடல் நூறு கிராம் ஐம்பது ரூபா, நாட்டுக்கோழி நூறு கிராம் ஐம்பது ரூபா, பிராய்லர் நூற்றி இருபத்தஞ்சு கிராம் ஐம்பது ரூபா.
ஆ ஆ ஓகே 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 ஓகேண்ணா.
பார்சல் ஐம்பது ரூபா. சாப்பிட்டா அன்லிமிட்டடு.
ஆ சாப்பிட்டா பார்சல் கட்டிட்டு போகிற மாதிரி பார்சல் ஐம்பது ரூபா தான்.
அன்லிமிட்டடு பார்சல் பார்சல் ஐம்பது. ம்
சரி ஓகே ஓகே. இல்லை மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து கேட்பாங்க.
நம்மளுக்கு சாப்பிட்டாலும் அதே வேலை, பார்சலும் அதே வேலை.
பார்சலும் அதே விலை, சாப்பிட்டாலும் அதே விலை தான்.
ம்
சரி ஓகே ஓகேண்ணா. அப்புறம் நம்ம கடை எத்தனை நாள் ஒர்க்கிங் டேண்ணா?
சண்டே மட்டும் லீவுனா மற்ற எல்லா நாளும் எல்லா நாளும் இருக்கும்.
இப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நாள் அதெல்லாம் கணக்கே கிடையாது.
அதெல்லாம் கணக்கில்ல. ம் எல்லா நாளும் இருக்குது.
ஏன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. ஆனால் சண்டே மட்டும் சண்டே மட்டும் லீவு.
சண்டே மட்டும் லீவு. ம்
ஆ ஆர்டர் பேர்லேயும் வந்து பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ பண்ணி தரலாம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த கடை எவ்வளோ நேரம் வந்து ரன்னிங், எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
பன்னெண்டரை டு அது அதிகபட்சம் மூணு மூன்றரை.
மூன்றரை மணி வரைக்கும்.
ம் மதியம் பன்னெண்டு பன்னெண்டரை.
காலையில் மதியம் பன்னெண்டு டு மூன்றரை பன்னெண்டரை அதுக்கு மேலே இருக்காதுங்களா?
ம் அதான் மூணு மூன்றரை வரைக்கும் டைமு.
வந்தால் கிடைக்காது.
அது மாதிரி இருக்காது.
ஆ அதுக்கு மேலே இருக்கு. இது எப்படி நான் டோக்கன் முறையில் வருங்களா இல்லை?
ஓட்டு அதிகமாக இருந்தால் டோக்கன் கொடுத்துருவோண்ணா.
ஆ
கம்மியாக இருக்கிறப்ப கா காசு மீன் கொடுத்துருது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ எத்தனை நாள் இதை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ஒரு மாதம் இப்போ ஒரு மாசமா இது நடந்துட்டு இருக்கு.
இப்போ ஒரு மாதம் ஆகுங்க. ம் ம்.
ஆனா இப்போ இந்த கடை இருக்குன்னு உங்களுக்கு எப்படி நான் தெரியும்?
இந்த கடை போன மாதம் வந்து விளம்பரம் பண்ணியிருந்தாங்க.
ஆ
விளம்பரம் பண்ணோன்னே வந்து பார்த்தோம், எல்லாம் சாப்பாடு எல்லாமே, அதாவது தயிர் தக்காளி லெமன் இன்னைக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா வெரைட்டி கொடுத்தாங்க. ஒரு கப்பில் தான் கொடுக்குறாங்க.
ஆ
இதை வந்து நல்ல ஒரு அன்லிமிட்டெட் சாப்பாடு, ஒரு நல்ல ஒரு அமுதம் உணவங்க உணவகங்கிற மாதிரி நம்மளுடைய பசி ஆறத்துக்கு உண்டான உணவகம் இது அமைஞ்சிருக்குது.
ஆ
ஏன்னா அன்லிமிட்டெட் சாப்பாடு, மூன்று வகை கறியோட மட்டன் சிக்கன் போட்டியோட நல்ல ஒரு ஒரு திருப்தி திருப்தியான வகையில் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு போகிறது ஒரு வரப்பிரசாதம்.
ஆ
இந்த மாநகர சிட்டியில் இன்னைக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இந்த இடத்துல ஒரு உணவகம் வந்திருக்கு அமைஞ்சிருக்குதுன்னா, ஒரு அசைவ உணவகம் மூன்று வகையாக கறியோட சாப்பாடு அமைஞ்சிருக்குதுன்னா ஒரு நல்ல ஒரு நம்மளுடைய இங்கே இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மற்றபடி வெவ்வேறு பகுதியில் இருந்தாலும் இது விளம்பரம் தெரிஞ்சு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து இன்னைக்கு சாப்பிட்றாங்க. ஏன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆகி ஒரு நல்ல ஒரு அசைவ உணவு கொடுக்கறது ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் தான்.
ம்
இந்த உணவகம் மென்மேலும் வளர இளைஞர்கள் மத்தியில எங்களுடைய வரவேற்பை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகேண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை வாட்டி வந்து இங்கே சாப்பிட்ருக்கீங்க? இப்போ
கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட இருபது தடவை வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
இருபது ரூபா இருபது வாட்டி வந்து சாப்பிட்டீங்க.
ஒரு மாசம் கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அது இருபது நாள் நான் கண்டினியூ வந்து இருபது நாள் கண்டினியூ சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ எப்படிண்ணா பரவாயில்லைங்களா குழம்பு எல்லாமே?
பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நல்ல கூட்டம்.
ஆ
ஐம்பது ரூபா சாப்பாடு, பார்சலும் ஐம்பது ரூபா தான்.
ஆ
நல்ல ஒரு ரீச், நல்ல சாப்பாடு வகையும் குழம்பு கார கார வகை இல்லாமல் நல்லா நீட்டாக பசியாரத்துக்கு உண்டான எல்லாரும் சாப்பிடலாம்.
குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். காரம் கம்மியாக இருக்குங்களா இல்லை?
குடும்பத்தோடவும் வந்து சாப்பிட்றாங்க. காரங்கள் அதிகம் இல்லாமல் ஒரு லிமிட்டாக எல்லாரும் மக்களும் சாப்பிடக்கூடிய உணவகமாக இது இருக்குது.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேங்கண்ணா நன்றி.
நன்றி.